தேசிய ஜனநாயக கூட்டணி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அமைக்கப்பட்ட போது அதிலிருந்து வெளிப்படையாக நான் கூட்டணியை விட்டு வெளியே செல்கிறேன் என்று அறிவித்து விட்டு சென்றவர் மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள் மட்டுமே. மற்றபடி மற்ற கட்சிகள் அவர்களுடைய கருத்துக்களை அவ்வப்போது அரசாங்கத்தை பற்றி கூட்டணியை பற்றி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இதுவரை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அவர்கள் அனைவரும் எங்களுடன் தான் எங்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள் என்பது எங்களுடைய கருத்து. அதாவது வழக்கமாக பிரதமர் தான் இயல்பாக மனசுல இருக்கிறத சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு வசதிப்படக்கூடிய மொழி அப்படிங்கிறது இது அவருக்கு மட்டும் இல்லை, எனக்கும் உங்களுக்குமே அப்படிதான். இதை ஒரு அரசியலாக இதை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏனென்றால் நீங்க இவ்வளவு தூரம் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் இதை எப்படி பாசிட்டிவா பாருங்க. ஏதோ அங்க இருக்கக்கூடிய ஹிந்தி தெரிஞ்சிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கிட்ட மட்டுமே தான் உரையாடினா போதும் அப்படின்னு நினைக்கல. தமிழ்நாட்டில் அதுவும் ஒரு திருநெல்வேலி மாதிரியான ஒரு தென்கோடியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தை சார்ந்த ஒரு திறமை மிகு மாணவி, அவளுக்கு கூட ஒரு பிரதமரோடு பேசக்கூடிய வாய்ப்பு என்பதை ஏற்படுத்தி தருகிறார் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர இதுல வழக்கமான மொழியை பற்றிய விஷயங்கள் பிரிவுபடுத்த வேண்டியதில்லை. ஆஹ் ஐநா சபையில் இதுவரை ஆறு அலுவல் மொழிகள் இருக்கின்றன. ஆஹ் ஸ்பானிஷ், பிரான்ஸ் நம்மளை விட சின்ன நாடு, அங்க அந்த மொழி பேசுறவங்க குறைச்சல், ஆனாலும் பிரெஞ்சு மொழி இருக்கு, அராபிக் மொழி இருக்கு, சைனீஸ் மொழி இருக்கு. பல்வேறு நாடுகளில் ஒரு மொழி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்க அமெரிக்கா கூட பார்த்துட்டீங்கன்னு சொன்னா ஆங்கிலத்தை தாண்டி ஸ்பானிஷ் பேசுறவங்க ஜாஸ்தியா இருக்காங்க. அந்த மாதிரி சைனா மாதிரி மிகப்பெரிய நாட்டுல கூட நூற்றுக்கணக்கான மொழிகள் பேசுறாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் நிச்சயமாக நூற்றுக்கணக்கான மொழிகள் இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கலாம். ஆனால் ஒரு பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாக அல்லது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும்பான்மை மக்களுக்கு புரியக்கூடிய மொழியாக இருக்கின்றது மட்டுமல்ல, ஒரு அலுவல் மொழியாகவும் இன்று அரசியலமைப்பு சட்டம் ஹிந்தியை அங்கீகரித்திருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இது ஐநா சபையில வந்து இந்த ஹிந்து மொழியை வந்து நாம் அலுவல் மொழியாக தேர்ந்தெடுக்கப்படணும்னு சொல்றோம். இது வெறுமனே மொழி அப்படிங்கிறது பொறுத்த விஷயம் மட்டுமல்ல, உலக அளவில் நம் நாட்டை சார்ந்த ஒரு மொழி சர்வதேச அரங்கில் நமக்கான அடுத்த அங்கீகாரத்திற்கான அடுத்த படியாக இதை பார்க்க வேண்டும். அதனால இன்னும் ஹிந்தி போராட்டம், ஹிந்தி திணிப்பு இதுல எல்லாம் எதுவுமே கிடையாது. யாரையும் உங்க வந்து அரசாங்கம் கம்பல் பண்ணல, இதை நீ படிச்சாதான் சர்டிபிகேட், இதெல்லாம் எதுவுமே இல்லாத சூழ்நிலையில அந்த மொழியை பற்றி ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்தாலே இதுல ஏதாவது அரசியல் நம்ம ஆதாயம் தேட முடியுமாங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கிறவங்களோட கருத்துக்களை தவிர மற்றபடி அதுல வேற ஒண்ணும் இல்லை.
ஆர்எஸ்எஸ் ஒரு மத சார்பான இயக்கம் கிடையாது. அது ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு தேசிய சிந்தனையின் பாற்பட்ட ஒரு இயக்கம். அது ஒன்றும் தீவிரவாத இயக்கம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது தீண்டாமைக்கு எதிராக எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது என்பதை நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் நேரடியாக கண்டு உணர்ந்து எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பாரத பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு இதுவரை எந்த ஒரு அமைப்பும் குடியரசு தின அணிவகுப்பில் கலந்து கொண்டதாக சரித்திரமே கிடையாது. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு அந்த பெருமையை வழங்கி இருக்கிறார். அந்த அடிப்படையில் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு தேசபக்தர்களை கொண்ட அமைப்பினுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வது தவறேதும் இல்லை. ஆஹ் திரு இளங்கோவன் அவர்கள் ஒரு வெளிப்படையான அனைத்து மக்களுக்கும் தெரிய மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல எந்த அளவிற்கு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதல்வர் ஒரு பெண்ணாக இருக்கிறார் அப்படிங்கறது மட்டும் இல்லை, வழக்கமாகவே பெண்களை பற்றியான ஒரு பிம்பம், எந்த மாதிரி வயசு, எந்த மாதிரி பொறுப்பு, எவ்வளவு உயர்ந்த இடத்துல அப்படிங்கறதெல்லாம் இருந்தா கூட ரொம்ப சாதாரணமாக அந்த இடத்தில் பாலினம் தொடர்பான விஷயங்களை ரொம்ப எளிதா சொல்லி அதை வந்து கேவலப்படுத்துற மாதிரியான ஒரு தொனி அப்படிங்கிறது எந்த ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய குடிமக்களை வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒருவேளை நான் இன்னும் சொல்கிறோம், ஒருவேளை எங்கள் சகோதரர் திரு ஹெச் ராஜா அவர்கள் இம்மாதிரி இளங்கோவன் அளவிற்கு தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கார் என்கின்ற ஆதாரம் இருந்தால் அப்போது நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் கருத்தை சொல்கிறோம். பாஜக அடிப்படையில எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு பக்கம் உறுப்பினர் சேர்க்கை நடந்து முடிந்திருக்கிறது. எங்களோடது குறிப்பா ஒரு வித்தியாசங்க நான் சொல்ல விரும்புறேன். தனிப்பட்ட ஆளுமைகளின் பின்னால் அல்ல, நாங்கள் கொள்கை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு. அதனால் ஒரு தனிப்பட்ட நபர்களை பிரபலப்படுத்தி ஒற்றை மனிதர்களுடைய ஆளுமைக்காக செய்யப்படக்கூடிய பல்வேறு விளம்பர யுக்திகளை போலவே பாஜக இருக்கும் என எதிர்பார்த்தால் நிச்சயம் அதுவல்ல எங்களுடைய வழி. நாங்கள் அங்கங்கு அங்கங்கு குறிப்பாக உள்ளூர் தலைவர்கள் மூலமாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதை சார்ந்து ஒரு தனி மனிதருக்கு பின்னால் அல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை சார்ந்த குடும்பத்தை போன்ற ஒரு கட்சி அமைப்பிற்குள்ளாக இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் என்பதால் மிக ஆழமாக அமைதியாக எங்களுடைய பணி சென்று கொண்டிருக்கிறது.